யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று கிளிநொச்சியைச் சேர்ந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த மக்களும் ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தையும் பாவிக்கல. இப்பவும் தெளிவா சொல்றோம், குடிக்க தண்ணி கொடுக்க தயார். ஆனால்
முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தேழு ஃபீட் வேஸ்ட் ஆகிற தண்ணி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு காணும் என்ற ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் இருக்கு. அப்ப ஏன் கொடுக்கல என்னுடைய கேள்வி. மற்றபடி கிளிநொச்சி தண்ணியா யாழ்ப்பாண தண்ணியா வேண்டாம், அங்க வேஸ்ட் ஆகிற தண்ணியை ஏன் பொதுமக்களுக்கு குடிக்க கொடுக்க கூடாதுன்றதான் கேள்வி.
ஐயா, வேஸ்ட் ஆகிற தண்ணியை ஒரு தரம் மறுக்க இல்ல.
ஐயா,
ஒன்பது.
கிளிநொச்சியில் இன்றைக்கு இவ்வளவு பிரதிநிதிகள் இருக்குன்னா ஆறாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம்னு சொன்னா எழுப்பி சொல்ல சொல்லுங்க. அப்படி நாங்கள் தேவையில்லாத பிரச்சாரங்கள் நாங்கள் செய்யலாம்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் யூஸ் பண்ணி அந்த ப்ராஜெக்ட் ஒரு சொட்டு தண்ணி கூட யாழ்ப்பாணம் போகலையே.
ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல இல்லை. யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமா வாழை. பரங்கியாறு திட்டம் ஒன்று ஆயிரம் மில்லியன்ல ஆரம்பிக்கப்பட்டு அப்படி இருக்குது. யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிச்சதில்லை.
நூற்றி தொண்ணூ நூற்றி முப்பது மில்லியன் யூஎஸ் டாலர் பாவிச்சிருக்கணும். ஆனா இப்ப கூட அந்த இரணைமடு சம்பந்தமான ஒரு டிஜிட்டல் பிளான்
பரந்தன், உமையாள்புரம், குமரபுரம், சட்டுவங்குடி கிட்டத்தட்ட அதே பன்னிராயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்கு. இவ்வளவு பேருக்கு நாங்கள் நீர் வழங்க இல்லை. இப்ப மழை இல்லைன்னா எங்களுக்கு ரெண்டு தண்ணி வேணும். பத்து கமல சேவை நிலையம் உங்களை கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கு. அது எட்டு தான் பெர்மனன்ட். ஏற்கனவே நிலையான கட்டிடங்களுடனும் வாகனங்களோடையும் இருக்கு. ரெண்டு கண்டாவளையும் பரந்தனும் பிரிக்கப்பட்டிருக்கு. இந்த வரைக்கும் புதிய கட்டிடத்துக்குரிய ஏற்பாடுகள் எதுவும் நடக்கல. நாங்கள் வாடகை வீட்டில் கமநல சேவை நிலையம் நடத்தி கொண்டிருக்கிறோம். கண்டாவளை பிரதேசத்தில் பன்னிராயிரம் ஏக்கர் உள்வாங்கப்பட்ட பிரதேசம். அதே நேரத்தில் உள்வாங்கப்படாத பிரதேசங்கள் உங்களுக்கு தர வேணும். இது ஏற்கனவே ஆளுநர் சார்ல்ஸ் மாட்டம் கொடுத்து கதைக்கப்பட்ட பிரதேசம். இது ஏ முப்பத்தஞ்சுக்கு கீழே. ஒரு நான் சொல்றேன் உங்களுக்கு, கண்டாவளை நாலு ஏக்கர் திட்டம், கோரக்கன்கட்டு அது நாலாயிரம் ஏக்கர் கிட்ட இருக்கு. பரந்தன், உமையாள்புரம், குமரபுரம், சட்டுவங்குடி கிட்டத்தட்ட அதே பன்னிராயிரம் ஏக்கருக்கு மேலே இருக்கு. இவ்வளவு பேருக்கு நாங்கள் நீர் வழங்க இல்லை. இப்ப நான் கொண்டு வர ப்ரொபோசல் என்னன்னு சொன்னால், இந்த இரணைமடு டேங்கிலிருந்து நாங்கள் வெளியேற்ற கழிவு நீர் அது அதுக்குரிய அவ்வளவுக்கும் ஒரு முகாமத்துவம் செய்யும். அது செய்தால் இப்ப இந்தியாவிலிருந்து மழை இல்லைன்னு சொன்னால் அந்த இருபதாயிரம் ஏக்கரும் இல்லாம போகும். சாதாரண எங்களை பகுதியில் இருக்கிற விதை நெல் இருபது பேக் வீதம் நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். மேலே செய்யலாம், வடிவா பராமரிச்சா முப்பது பேக். இப்ப நான் கேட்கிறேன்னு சொன்னால்,
எனக்கு சொல்லப்பட்ட இதுல என்னென்றால் விவசாயம் செய்யறதுக்கு மூன்று தொடக்கம் நாலு ஃபீட் காணும் என்றுதான் இன்ஜினியர்ஸ் கதை. ஆனால் நாங்கள் இரணைமடுல இருந்து அஞ்சு தொடக்கம் ஏழு ஃபீட் கொடுக்குற மாதிரி மிச்சம் சும்மா தான் அந்த தண்ணி போகுது. இதை முகாமத்துவம் செய்ய வேண்டிய இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு மில்லியன் கணக்கில் வந்து காசு பே பண்ணி கொண்டு இருக்கிறோம்.
ஓம் ஓம் இதில் நாங்கள் பெரு பெருவின் மன்னிக்கோணும் மன்னிக்கோணும் பாராளுமன்ற உறுப்பினர் ஐயா அவர்களே, நான் சொல்ல நீங்கள் கதைங்கோ. என்னன்னு சொன்னால், இரணைமடு டேங்கில இருந்து வெளியேற்றப்படுற நீர் வீண் போகக்கூடாது.
நெத்தலி ஆற்றுல இருந்து பிறந்த நாறு வரைக்கும் இப்போ தண்ணி ஓடிக்கொண்டிருக்கு. எங்களுக்கு இப்போ தண்ணி நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்தால் அளந்து என்ஜினியர் மேலே கொண்டு எங்கெங்கே தடை போட்டால் நீர் விநியோகம் செய்யலாம். என்ன இப்போ மழை இல்லைன்னா எங்களுக்கு ரெண்டு தண்ணி வேணும்.
கௌரவ ஆளுநர்கிட்ட நான் என்னோட தெரிவிக்கிறேன், எங்கண்ட இரணமடு டேங்க் சம்பந்தமா ஒரு டிஜிட்டல் பிளான் டிசைன் கூட இல்லையா இன்ஜினியர்ஸ். அப்படியும் ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதாவது நூத்தி தொண்ணூ நூத்தி முப்பது மில்லியன் யூஎஸ் டாலர் பாவிச்சிருக்கணும். ஆனா இப்ப கூட அந்த இரணமடு சம்பந்தமான ஒரு டிஜிட்டல் பிளான், அதாவது அந்த எந்தெந்த ஏரியாக்கள்ல இது இது வரும், அதாவது முப்பத்தேழு ஃபீட்டுக்கு கொண்டு போனா அது அது சம்பந்தமான இன்ஜினியர்ஸை கூட்டிட்டு வரணும். ஏனென்றால் இது வந்து ஒரு முக்கியமான பிரச்சனை. இவர்கள் தண்ணியை வடிவா பாவிக்கிறதும் இல்லை. இங்க ஒரு கிளிநொச்சி தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு போகக்கூடாத ஒரு ஒரு விஷயம் கூட செய்திருக்கணும். நாங்கள் இது சம்பந்தமா ஒரு மீட்டிங் ஒன்று போகணும். நான் ஒரு ஃபார்மல் இன்கொயரி ஒன்று கம்ப்ளைண்ட் ஒன்று தாரேன். ஒரு மீட்டிங் ஒன்று அரேஞ்ச் பண்ணி அது சம்பந்தமான எல்லா ஸ்டேக் ஹோல்டர்ஸையும் இங்க கூப்பிடணும். கமாண்டத்தை கூப்பிடணும், இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் கூப்பிடணும், ஓட்ட போட்டை கூப்பிடணும், ஜப்னால இருக்கிறார்களை கூப்பிடணும், கிளிநொச்சி யார் இங்க இருக்கிறார்கள் ஒரு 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 மல்டி ஸ்டேக் ஹோல்டர் மீட்டிங் ஒன்றை கட்டாயம் இது நடத்த வேணும். இருந்தால் இது சம்பந்தமா இது ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. கிளிநொச்சி கொடு தண்ணி கொடுக்க மாட்டேனமா ஒரு அரசியலா போய் கொண்டிருக்கு. அதை இல்லாம பண்ணணும்.
சரி, என்னுடைய பிரச்சனையை ஏற்றுக்கொள்றீங்களா?
ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம்
நீங்கள் எழுதி அனுப்புங்க, அடுத்த இதுக்கு போடுங்க.
நினைக்கிறேன்.
இது ஏற்கனவே ஆளுநர்கிட்ட கொடுத்து.
கூடுதலாக வாரணையா கூடுதலாக இந்த இரணமடு சம்பந்தமாக பல தடவைகளில் நானும் பேசியிருக்கிறேன். யாழ்ப்பாணத்திலையும் பேசியிருக்கிறேன், இங்கேயும் பேசியிருக்கிறேன். நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி மாவட்டத்தில் குடியேறி இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்தில் இருந்து குடியேற்றப்பட்டவர்கள் இல்லை. அவர்கள் படித்த வாலிபர்களாக யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேறுவர்கள் நாங்கள் நாங்கள் அடுத்த பரம்பரை. அதை விட மலையகத்திலிருந்து சிங்கள அரசின் யுத்தம் காரணமாக எண்பத்தி மூன்றுலையும் ஐம்பத்தி ஆறுகளுக்கு பிறகும் நாங்கள் குடியேற்றப்பட்டார்கள். கிளிநொச்சியின் பிரதானமான தொழில் விவசாயம். இரணமடுவை நம்பித்தான் கிளிநொச்சி இருக்குது. இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி தர மாட்டேன் என்று இதுவரையும் சொல்ல இல்லை. யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிச்சதில்லை. விவசாயிகள பிரச்சனையை முதல் முடிவு கட்டுங்கோண்டு பல தடவைகள் அவர் கேட்கிறார். உங்களுக்கு தெரியும், நீங்கள் வேணும்டா இப்போ வாங்க, ஜெயபுரத்தில், மலையாளபுரத்தில், கிருஷ்ணபுரத்தில், பாரதிபுரத்தில் அல்லது கல்லாறு போன்ற இடங்களில் குடிக்க தண்ணி இன்றைக்கும் இல்லை. பூநகரியில் பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனால் இரணமடுவிலேருந்து கொடுக்கப்படுறது இல்லை. இரணமடுவிலேருந்து குடிக்க தண்ணி கூட இங்கே ஒரு ஒரு குறிப்பிட்ட சர்டின் ஏரியா தான் வழங்கப்படுது. பிரதானமானது விவசாயம். இம்முறை இந்த பெருவெள்ளம் காரணமாக நிறைந்த விவசாயிகள் இந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டும் போச்சு. இனி இருக்க போகிற நம்பி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் சிறுபோகம் தான். சிறுபோகத்தில் இருபத்தோராயிரம் ஏக்கருக்கும் சிறுபோகம் செய்யலாம். நான் நினைக்கிறேன் இங்கே கமக்கார அமைப்புகள் இருக்கணும், விவசாய திணைக்களம் இருக்குது, நீர்ப்பாசன திணைக்களம் இருக்குது, தெரியும். ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல இல்லை.
யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமாக வாழை. இந்த முறையும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண மாவட்டத்தில் பதினையாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் எனக்கு வாக்களிச்சிருக்காங்க. எனக்கு மட்டும் வாக்களிச்சிருக்காங்க, விருப்பு வாக்கு. அதை விட கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலும் சரி அல்லது பத்தாம் ஆண்டிலையும் கிளிநொச்சியில் எங்களுக்கு விழுந்த வாக்குகளை விட யாழ்ப்பாண மக்கள் வாக்குகள் எங்களை mp ஆக்கினாங்க. அது யாழ்ப்பாண மக்கள் அப்படி புரிதல் இல்லாமல் இருக்கு. இது அரசியலுக்காக காலங்காலம் வாரவர்கள் தாங்கள் தங்களோட கதைகளை கதைக்கலாம் போகலாம். இங்கே எந்த அரசியலும் இரணைமடு குளத்துக்குள்ள இல்லை. இரணைமடு குளத்தை வச்சு யாரும் அரசியல் செய்யலாம். இரணைமடு குளத்தில் கிளிநொச்சியில் செய்யப்படுற நெல் உற்பத்தி என்றது யாழ்ப்பாணத்துக்கான அரிசி தேவை மட்டுமில்லை, இலங்கையில் அரிசி தேவையிலும் ஒரு பங்கை செலுத்துது. ஆகவே இது நிதானமாக பொறுமையோட கவனமாக செய்யப்பட வேண்டிய விஷயம். இதில் ஏதும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் கதைக்க போய் நாங்கள் அப்படி செய்கிற விஷயம் அல்ல. நீங்கள் ஒரு குழுவை நியமிங்கோ. இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் பரங்கியாறு திட்டம் ஒன்று ஆயிரம் மில்லியனில் ஆரம்பிக்கப்பட்டு அப்படி இருக்குது. பரங்கியாறு திட்டத்தால் தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போகிறது வரை ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போகிற இப்போ குடமுருட்டி ஆத்தால போகிற தண்ணி கடலுக்கு போகுது. அதை பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு இருக்குது. எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதா நாங்கள் எல்லாரும் நிற்கிற எங்கட கவனங்கள் முழுக்க இரணைமடு தான் இருக்குது. ஆனால் இல்லை கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய முழங்காவிலுக்கு அங்கால இருக்கக்கூடிய கடலோட கலக்கிற அந்த நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தப்பட்டு அதுக்கான ஃபீசிபிள் ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்பட்டு கையில் இருக்குது. கடந்த ஆளுநர்கிட்டையும் அது இருந்தது. ஆகவே ஓ ஓ பாலியாறு பாலியாறு மன்னிக்கணும், பாலியாறு திட்டம் ஏற்கனவே ஆயிரம் மில்லியன்ல செய்யப்பட்ட திட்டம் இருக்குது. ஆகவே தலைவர் ஒரு விஷயம் ஒரு வட்டத்துக்கு நின்று நாங்கள் யோசிக்க இயலாம்.
இல்லை, நீங்க சொல்றதா?
மற்றது ஒரு பொறுங்க ஒரு நிமிஷம். யாழ்ப்பாணத்தில் இருக்கிற நிலைமை எங்களுக்கு தெரியும். நான் தீவு பகுதியை சேர்ந்த ஆள் தான். எந்த எந்த பூர்வீகம் தீவு பகுதி. என்னுடைய அம்மா நெடுந்தீவு, அப்பா அல்லப்பட்டி மண்டதீவு. நான் தண்ணி யாழ்ப்பாணத்தில் பிரதானமாக எங்கே தேவை? யாழ்ப்பாணத்துக்குள்ளே பிரதானமாக தேவை, நெடுந்தீவு வரைக்கும் தேவை. ஆனால் தண்ணி இல்லை என்றதுக்காக அந்த மக்கள் வெறுத்தொதுக்கல. அப்படி ஒருத்தரும் குறை நினைக்கல. கிளிநொச்சியில் இன்றைக்கு இவ்வளவு பிரதிநிதிகள் இருக்குன்னா ஆறாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம்னு சொன்னா எழுப்பி சொல்ல சொல்லுங்க. அப்படி நாங்கள் தேவையில்லாத பிரச்சாரங்கள் நாங்கள் செய்யலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அடிப்படையில் இது கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அதை பற்றி குழுவை போட்டு பரிசீலித்து அதை நிதானமாக யோசித்து அங்கால கருப்பட்ட முடிவில் கட்டப்படுற டேம் ஒன்று வருமென்றால் அதை பற்றி பரிசீலிங்க, நல்லது. அதில் இப்போ எப்படி கட்டப்பட்டு தண்ணி எப்படி எடுக்கலாம், அதனால் ஏற்கனவே அது அந்த திட்டம் பற்றி பரிசீலிக்கப்பட்டது, அதுவும் நல்லது. நாங்கள் மகாவலி வந்தால் கூட நாங்கள் எதிர்க்கிறோம் இல்லை. ஆனால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களையும் பரிசீலனைக்கு எடுக்க வேணும். ஒரு மாகாணத்திலிருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் வருமென்றால் அந்த நீர் பாவிக்கப்படுற இடங்கள் குளங்கள் ஆருக்கு சொந்தம், மாகாணத்துக்கா மத்திக்கா சொந்தம்? அப்படி என்றால் எங்களோட பிரச்சனை தீர்க்கிறதுக்காக வந்த திருத்தங்கள் என்ன, அரசியல் தீர்வு என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலங்கள் என்ன, இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படணும். தயவு செய்து நான் திரும்பவும் இதில் தெளிவாக சொல்றேன், யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று கிளிநொச்சியைச் சேர்ந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த மக்களும் ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தையும் பாவிக்கல. இப்பவும் தெளிவாக சொல்றோம், குடிக்க தண்ணி கொடுக்க தயார். ஆனால் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்ட கிளிநொச்சியில வாழ்ற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மக்களுடைய விவசாயம், அவருடைய அரிசி தேவை, அவர்களுடைய உற்பத்தி துறைகள், மலையகத்திலிருந்து இங்கே குடியேறி இந்த மண்ணை சொந்தமாக கொண்டு வாழ்ற மக்களுடைய வாழ்க்கை எதிர்காலங்களை சரியாக எடை போட்டு கருத்தில் எடுத்து செய்ய வேணும். ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி யாழ்ப்பாண அரசாங்க அதிபராக இருந்த கணேஷ் தலைமையில யாழ்ப்பாணத்தில் நடந்த கூட்டத்திலிருந்து இன்று வரையான டாக்குமெண்ட்டுகள் என்னென்ன தேவையோ தயார் காண்பிக்கவும் செய்யவும் நானும் தயாராக இருக்கிறோம். ஆகவே ஆனால் நாங்கள் சவால் விடுற விஷயம் அல்ல, குடிநீருக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
சரி, உண்மையில இல்லை
ஆனால் அதை சரியாக ஆராயும்.
இல்லை உண்மையிலேயே இப்போ ஸ்ரீதரன் எடுத்துக்கொண்டாலும் சரி, அர்ஜுனா எடுத்துக்கொண்டாலும் சரி, இந்த பிரச்சனை நாங்கள் உண்மையில பூதாகரமாக கொண்டு போயிட்டோம்.
இல்ல இல்ல எனக்கு முக்கியமான விஷயத்தை சொல்லுவோம் நம்ம தலைவர்.
இல்லை ப்ளீஸ் ப்ளீஸ் இல்லை இல்லை
என்னண்டா, இல்ல இல்ல எனக்கு அவரை மூமெண்ட் சொன்னால் ஒரு ஒரு செகண்ட் தாங்க.
இல்லை
அவரை மூமெண்ட் சொன்னால் நாங்கள் அந்த இப்ப அந்த அந்த முதல் இருந்த அந்த ப்ரொஜெக்டை நூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர் ஸ்பெண்ட் பண்ணி இருக்கிறோம்.
இல்லை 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 அவர் இல்லை
அப்ப நாங்கள் அரசியலுக்காண்டி இவ்வளவு ஒரு காசு காசு நாங்கள் நா- இதை ஆக்கலாது.
இல்லை அர்ஜுனா இல்லை அர்ஜுனா என்னன்னா உண்மையிலேயே நமக்கு இல்லை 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 ரைட் ரைட் அவர்
இப்ப அவரே ஓமன்னு சொல்லி இருக்கிறார் தாரம் என்று சொல்லி. அப்ப நாங்கள் ஏன் அந்த ரெண்டாயிரத்தி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நூற்றி முப்பத்தி நாலு மில்லியன் யூஸ் பண்ணி அந்த ப்ரொஜெக்ட் ஒரு சொட்டு தண்ணி கூட யாழ்ப்பாணம் போயிலே ஏன் தரையில என்று சொல்லி என்று சொல்றார் அவர்.
சரி சரி அப்ப அதுனா ஆ அதனால உண்மையிலேயே இப்ப இந்த பிரச்சனை இருக்குது, எங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆனா ஏன் போயில?
எல்லாரும் இது அரசியல் மயப்படுத்தி கொண்டிருக்கின்ற பிரச்சனை இருக்குது, இங்கேயும் இருக்குது, இந்தியாவிலும் இருக்குது, தென்னிலங்கையிலும் இருக்குது. இந்த மாதிரி கூட குறைவான பிரச்சனைகள் இருக்குது. அதனால வேண்டி உண்மையிலேயே இதுக்கு நியாயமான தீர்வு ஒன்று தேவை. சரியா? யாழ்ப்பாணத்துக்கு நல்ல தண்ணி போகணுங்கிறத எல்லாத்தோடையும் விருப்பம், அதே இரண்டாம் தண்ணி போகணுங்கிறத விருப்பம். சரியா? ஆனாலும் கூட நமக்கு மறுபக்கத்துல நாங்க பார்க்கணும் கிட்டத்தட்ட சிறீதரன் சொல்லுகின்ற இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குதான். என்னண்டா, இங்க இருக்கின்ற பிரச்சனை தீருங்களே அப்பான்ட்டு முதல்ல. அப்ப இங்க இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்காம உண்மை அவர் சொன்ன மாதிரி இன்னைக்கு மலையாளபுரம், பாரதிபுரம் இந்த மாதிரி பிரச்சனைகளை விட்டு அங்க தண்ணியும் இல்லை, அல்லது கிணறும் நோண்டையில கிணறு பெரிய சரியா, அது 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 ஒன்று இருக்குது.
அடிப்படையில் அரசு உத்தியோகங்கள் வாழ்க்கை.
அடுத்து அந்த யாழ்ப்பாண கிளிநொச்சி எடுத்துக்கொண்டு இங்க இருக்கிற கூடுதலான அரசு உத்தியோகஸ்தர்கள் யாரும் தேடி பாருங்களேன், பல்கலை ஆசிரியர்கள் யாரும் தேடி பாருங்க, எல்லாருமே யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்தை சார்ந்தவங்க தான். அதனால நாங்க நாங்க மிக தெளிவாக நம்ம எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்து இது சம்பந்தமாக நாங்க மேலதிகமாக பேச வேண்டி வரும். இது டிசிசியில மாத்திரம் இதை பார்த்து பேசி முடிவெடுக்க முடியாது. சரி, இது அப்பாற்பட்ட பெரிய பிரச்சனை உண்டு. அப்ப அதனால வந்து எதிர்வரும் காலங்கள் பாராளுமன்றத்திலும் பேச வேண்டி வரும், ஜனாதிபதியோடு பேச வேண்டி வரும், ஏழை நீர்ப்பாசன திணைக்களங்கள் எல்லாமே பேச வேண்டி வரும். இது பெரிய சின்ன காசு அல்ல, பெரிய காசும் தேவை இருக்குது நமக்கு. அப்ப அதனால இது ஒரு பெரிய திட்டம் என்ன சிறிதரன். அப்ப அதனால வேண்டி அந்த பக்கத்துக்கு நாங்க போவோம். அதனால வேண்டி உண்மையிலே இந்த பிரச்சனையை மேலதிகமாக வளர்த்து நமக்குள்ள மறுபடியும் இந்த முரண்பாடு என்று கேட்டப்ப இன்னைக்கு இப்ப நான் நினைக்கிறேன் இந்த யாழ்ப்பாணம் கிளிநொச்சிங்கிற முரண்பாடு ஓரளவு தணிஞ்சிருக்குது. சரியா? அப்ப அந்த முரண்பாட்டை மீண்டும் நம்ம அதிகரிக்க வேண்டாம் என்று நான் கேட்டுக்கொள்றேன். சரியா?
கௌரவ அமைச்சர் ஒரு செகண்ட் தான்.
அப்ப
என்னண்டா தண்ணி வேஸ்டா போ.
இல்ல, கௌரவ த- இணைத்தலைவர்களுடைய கருத்து பெறுமதியானதா இருக்குது, நாங்கள் குழப்ப இல்லை.
இல்ல என்னன்னா
கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினருக்கு இது சம்பந்தமான மேலதிக விவரம் தேவை தேவையண்டா நாங்கள் ஒரு சிற்று சிறு கலந்துரையாடல் ஒன்று ஊடாக செய்வோம் இன்னொரு நாளைக்கு.
நல்ல நல்ல என்னண்டா கௌரவ அமைச்சர் என்ன ஒரு செகண்ட் தான் என்னண்டா என்ன
நாங்கள் இந்த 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 செலவழிக்கப்பட்ட காசு குளம் அங்க கொண்டு போனது இங்க கொண்டு போனதை பற்றி எல்லாம் மிக ஆழமா கதைப்போம்னு சொன்னால் ஒரு பொறுமையான இடத்துல பொறுமையான நேரத்துல ஆதலாக கதைச்சு விடயத்தை கொள்வோம்.
சரி, ஆனா நான் சரி கௌரவ அமைச்சர் என்னண்டா இன்ஜினியர் சொல்லி இருக்கிறோம்
ஆனா என்ஜினியர் சிவகுமாரனுடைய இன்ஜினியர் சிவகுமாரனுடைய ரிப்போர்ட்டை கொண்டு வந்து வச்சு இங்க ஒப்புவிச்சு இந்த விடயங்களை குழப்பக்கூடாது.
இல்ல என்னண்டா என்னண்டா
நாங்கள் தெளிவாக பேசுவோம். வேணுமெண்டா அதுக்கு ஒரு அவகாசம் தான்.
இல்ல நான் இல்ல இல்ல ப்ளீஸ் ப்ளீஸ் இந்த யாரு archchuna
ஓ ரைட், நீங்கள் இருங்கோ. ஓ ஐயா ஐயா ஒரு ஒரு செகண்ட் தாங்க. என்னண்டா தண்ணி வேஸ்ட் ஆகுது, முப்பத்தஞ்சுல இருந்து முப்பத்தேழு ஃபீட்டுக்குரிய வேஸ்ட் ஆகுற தண்ணி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு காணுமென்ற ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் இருக்கு.
சரி சரி நீங்க வேஸ்ட் ஆகுது
அப்ப ஏன் கொடுக்கலன்ற என்னுடைய கேள்வி. மற்றபடி கிளிநொச்சி தண்ணியா யாழ்ப்பாண தண்ணியா வேண்டாம், அங்க வேஸ்ட் ஆகுற தண்ணியை ஏன் பொதுமக்களுக்கு குடிக்க கொடுக்க கூடாதுன்றதான் கேள்வி.
ஐயா, வேஸ்ட் ஆகிற தண்ணியை ஒரு தரம் மறுக்க இல்ல.
இல்ல ஐயா இந்த பிரச்சனைய கொஞ்சம் ஆ ரைட் ரைட் இந்த பிரச்சனை வந்து சரி சரி சரி
ஒன்பது ஒன்பது ஆறுகளினுடைய கழிமுகங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் எல்லையில இருக்கு. ஒன்பது ஆறுகளின் கழிமுகங்கள் அவ்வளவு ஆறுகளின் கழிமுகங்களும் மிக நீரை வெளியேற்றுது.
சரி
வெளியேறி கொண்டிருக்கிற நீரை நாங்கள் ஒரு காலம் தடுக்க இல்லை.
சரி ஐயா அப்ப இருங்க தோழர். என்னன்னா இந்த பிரச்சனை விசேடமான பிரச்சனை, இது எல்லாருக்கும் ஒரு சென்சிட்டிவான பிரச்சனை. அதில் இது சம்பந்தம் மேலதிகமாக கதைக்கணும் அவசியம் இருக்கு. இப்ப நாங்க அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம்.
இதையே மாத்தி விடுங்க ப்ளீஸ்.
இல்ல இல்ல கொஞ்சம் என்னண்டா ஆ கொஞ்சம் என்னண்டா இதை பாருங்க, இந்த இந்த விவசாயிகளோட பிரச்சனைகள்ல வந்து என்னன்னு கேட்டா, இப்ப நம்ம பிரதேச ஒருங்கிணைப்பு குழு ஆன நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
அதால தான் யாழ்ப்பாணத்தை இயங்க முடியாம இருக்கு. ஆபீசர்.
அதுக்கான நியமனங்களை வழங்கப்படும் நியமிச்சாச்சு சரியா. அதனால உங்களோட பிரதேசத்துக்கு வரும் கண்டாவளைக்கா அல்லது பச்சில பள்ளிக்கா அல்லது கரச்சிக்கா தனித்தனியான பிரதேச சபைகளுக்கான குழுக்கள் வரும். அந்த குழுக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் தான் பேச போறோம். அதனால அதுக்கான சந்தர்ப்பத்தை கொடுத்து போட்டு எங்களுக்கு இப்ப இன்றைக்கு மாவட்ட அபிவிருத்தி சம்பந்தமாக பேசுறதுக்கு அனுமதியை தாங்க. அடுத்த ஸ்டெப்.